ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிறவங்களும் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்படாமல் இருக்கவே மாட்டீங்க. ஸோ அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அது என்னடான்னு கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவியை சாவடித்து கொலை செஞ்சு பார்த்தீங்கன்னா இங்கே சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற குக்கரில் பார்த்தீங்கன்னா வேக வச்சுருக்காங்க. ஸோ அது என்ன நடந்தது, அது எப்படி நடந்தது, எதனால் நடந்தது, என்ன காரணமாக இருக்குன்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த நம்ம வாழ்ந்துருக்கிற ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலையை எப்படிலாம் செய்யலாம், செஞ்சு மறைக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜியுடன் பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்காரு அந்த ஒரு கணவன். ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் பர்டிகுலர் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நடந்திருக்கு. ஸோ இது இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும்? ஸோ கணவன் மேலே தப்பா, மனைவி மேலே தப்பான்னு இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ கணவன் பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி, இவங்க பார்த்தீங்கன்னா மாதவி, இவங்கள பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ குருமூர்த்தியோட ஏஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு, மாதவியோட ஏஜ் தேர்ட்டி ஃபைவ் கிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க இருக்காங்க. அதாவது ஆண் குழந்தைகளா ரெண்டுமே, அப்படி இல்லைனா பெண் குழந்தைகளா, இல்லை அப்படி இல்லைன்னா ஆண் பெண் ரெண்டு பேரும் இருக்காங்களா என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. இவங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை நடந்திருக்கும், அதனால் இவங்க இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருப்பார் குருமூர்த்தி. ஸோ இது என்ன காரணத்தால் நடந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். குருமூர்த்தி பார்த்தீங்கன்னா ஆர்மியில் வேலை செஞ்சுருக்காங்க போல. இப்போ பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகி பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆர்மி சர்வீஸ் மேனேஜராக இருந்திருக்கார். இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கார். ஸோ இவங்களுக்கும் மாதவி குருமூர்த்திக்கும் என்ன பிரச்சனை வந்திருக்கும்? ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குருமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதவி பார்த்தீங்கன்னா வேறு யார் கூடயோ வெளியே இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அஃபேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்காருன்னு அவரே குருமூர்த்தியே சொல்லியிருக்காரு. ஃபேமிலியில் சண்டை வர்றது சகஜம், ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ இவங்க இந்த கொலையை பண்ணிவிட்டு எப்படிலாம் மறைச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அதுவும் ஏஐ டெக்னாலஜியோட மறைச்சிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதோட மோட்டிவேஷன் எப்படி இருந்ததுன்னா, ஸோ குருமூர்த்தி பார்த்தீங்கன்னா அவங்களோட ரெண்டு பசங்களை பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திருவிழா மாதிரி, அதாவது ஃபெஸ்டிவல் மாதிரி நடந்திருக்கு. ஸோ அங்கே அனுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு கொலை பண்ணுறது பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியக்கூடாது, அதனால் அந்த பசங்களையும் பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக வீட்டில் இருந்திருக்காங்க. அதாவது குருமூர்த்தியும் மாதவியும் பார்த்தீங்கன்னா தனியாக வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா சண்டை வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு, யார் கூடயும் அஃபேர் வச்சிருக்கிறதா கேட்டிருக்காரு. ஸோ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த இரும்பு கம்பியை பார்த்தீங்கன்னா எடுத்து மாதவி மண்டியிலே பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. ஸோ அடித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான், மாதவி இறந்துட்டாங்க. இனிமேல் என்ன பண்ணுறது, இது மேலே தான் ஒரு பிளானே போட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட உடலை பார்த்தீங்கன்னா எடுத்து பாத்ரூம் கிட்டே போயிருக்காரு. ஸோ எடுத்து பாத்ரூம் கிட்டே போயிருக்க உடனே பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வர ஆரம்பிக்கல ரெண்டு நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட உடம்பை பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க. பாத்ரூமில் கூட்டின்னு போய் துண்டு துண்டாக வெட்டி பார்த்தீங்கன்னா ஸோ குக்கரில், அதாவது பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற குக்கரில் பார்த்தீங்கன்னா எடுத்து போய் வேக வச்சுருக்காங்க. வேக வச்சு அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அம்மியில் அரைச்சிருக்காங்க. ஸோ அம்மியிலையும் சரியாக அரைக்க முடியலன்னா அந்த எலும்புலாம் இருக்குல்ல, சதை மட்டும்தான் மிக்ஸ் ஆகிடும். ஸோ அந்த எலும்புலாம் எடுத்து போய் மிக்சியில் போட்டு அரைச்சி, அதுக்கப்புறம் என்ன மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பேகுக்குள்ளே எடுத்துக்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா மீன், அதாவது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏரியில், அதாவது லேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பேக் எடுத்து போய் மீனுங்களுக்கெல்லாம் இரையாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் யாருக்குமே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்காரு. சரி, இதெல்லாம் ஓகே, ஏஐ டெக்னாலஜியுடன் எப்பரா கொலை பண்ணியிருப்பாரு உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கலாம். ஸோ இனிமேல் தான் ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வீட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளட்டாக இருக்கும், அந்த பாத்ரூம்லாம் ப்ளட்டாக இருக்கும் வெட்ட சொல்ல பார்த்தீங்கன்னா. ஸோ இதை எப்படா ஸ்மெல்லாம் வெளியே போகுமேடான்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு தான் ஒரு இதுவே யூஸ் பண்ணியிருக்காரு, அதாவது ஏஐயே யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் இங்கே நடந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாயை வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ப்ளட்டுலாம் வெளியே போனால் நாற்று அடிக்கும், ரெண்டு நாளுக்கு மேலே, அதாவது ஒரு நாளுக்கு மேலே போனாலே ப்ளட்லாம் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கூட இருந்த நாயை பார்த்தீங்கன்னா அடிச்சு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நாயால் தான் அவங்க வீட்டில் ஸ்மெல்லு வருதுன்னு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு கொலை பண்ணதை பார்த்தீங்கன்னா வெளியவே தெரிவிக்கான இந்த ஒரு நாயால் இந்த ஒரு கொலையை மறைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நான் கூகுளில் சர்ச் பண்ண கெமிக்கல் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வீட்டை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. யாருக்குமே டவுட் வராத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களும் பண்ணிட்டு இருக்காரு நம்ம குருமூர்த்தி அவங்க. இப்போ தான் ஒரு டவுட் வருது, அதாவது அந்த பொண்ணோட அம்மா வீட்டுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா பசங்களாம் வந்துட்டாங்களே, ஸோ இன்னும் இன்னும் அவங்களோட பொண்ணு வரலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டவுட் ஆகிடுச்சு. ஸோ என்னன்னு இவங்ககிட்ட, அதாவது குருமூர்த்திகிட்டே ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை, அதனால் அவங்க வெளியே போயிருக்காங்க, ஸோ எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலன்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு பேர், அதாவது அவங்க பொண்ணோட அப்பா அம்மா மருமகன், அதாவது பார்த்தீங்கன்னா குருமூர்த்தியும் போய் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற, அதாவது நியரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க மேலே டவுட்டே வராத அளவுக்கு பார்த்தீங்கன்னா குருமூர்த்தி இவங்களோட மூணு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன, போலீஸ்க்கும் இவங்க மேலே சரியாக டவுட் வரல, சரி வாங்க போய் செக் பண்ணலாமேன்னு வீட்டு ஃபுல்லாக போய் செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஸோ பக்கத்தில் எங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்குதான்னு போய் செக் பண்ணுறாங்க. அப்பயும் சரியாக கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டோட சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறாங்க. ஸோ இவங்க குருமூர்த்தி வெளியே போனது மட்டும்தான் வெளியே வருது கண்டி. ஸோ அந்த ஒரு கேமராவில் மாதவி வெளியே போனதாக இந்த ஒரு சிசிடிவி கேமராவிலும் பதிவாகலை. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்குள்ளே செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, குருமூர்த்தியை பார்த்தீங்கன்னா நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா நம்ம குருமூர்த்தி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டார். அதாவது நான் இப்படி பண்ண, மிக்சியில் போட்டு அரைச்சேன், அதை திரும்ப நான் மீன்களுக்கு போட்டேன், லேக்கில் போட்டேன், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று விடாத சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒரு கொலை எப்படிலாம் நடத்துகிறாங்கன்னு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரீஷ்மா ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூஸில் பார்த்தீங்கன்னா விஷம் கலந்து கொடுக்குறதுமா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட உடலை பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக விட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிறதுமா, அதோ இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வேக வச்சுக்கிறதுமா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு கொலை எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டு ஒரு நாளும் நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். ஸோ உங்களுக்கு எதனா பிரச்சனை தான் அங்கே வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸோ கோவத்தால் தான் இதை விட டபுள் மடங்காக பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டான்னா அவன் இந்த உலகத்தில் ஜெயிச்சிட்டான்னு பல பேர் பார்த்தா சொல்லிக்கிட்டு வருவாங்க. ஸோ அதான் உண்மை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாலே போதும், இந்த நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். கோபம் வரத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வாங்க, அது ரொம்பவும் நல்லது. ஸோ மனுஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட்டை சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனில் சந்திக்கலாம். பாய்.